அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒவ்வொருத்தங்களும் முடிஞ்ச உடனே கட் பண்ணிடு.
ம் பதிமூணு நிமிஷம் ஓடிடுச்சு.
கட் பண்ணிவிட்டு ஆ பேச ஆரம்பிச்சிட்டாங்களே, இப்போ பேசி முடிச்சோடனே கட் பண்ணு.
அல்ஹம்துலில்லாஹ், நஹம்துஹு வ நதவக்கலு அலைஹி, அம்மா பாத்.
ம்
இப்போ சித்திக்கு நான் பேசும்போது
ம் போட்டு போட்டு போடு.
தேவியாக்குறிச்சி பகுதியினுடைய அல் கரீம் அல் நூர் மதரசா விழாவில் உத்தம நபி அவர்களின் உதய தின விழா இங்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
போட்டு.
இந்த விழாவில் தலைமையேற்று நடத்தக்கூடிய ராஜா மொய்தீன் அவர்கள் மற்றும் முன்னிலை வகிக்கக்கூடிய தேவியாக்குறிச்சி ஜமாத்தார்கள், கிராத் ஓதி இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்த பஷீர் அகமது இலாஹி அவர்கள் மற்றும் சிறப்புரை நிகழ்த்த காத்திருக்கும் சகோதரர் ஏ எம் இம்தாதுல்லா மௌலானா அவர்கள் மற்றும் பெரம்பலூர் ஜெயினுதீன் அவர்கள், இங்கு பேருரை நிகழ்த்த வர இருக்கும் அப்துல் கரீம் உலவி அவர்கள் மற்றும் இதை ஒருங்கிணைத்த சகோதரர்கள் மற்றும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும், இந்த ஜமாத் சார்பாக இந்த நிகழ்வை ஏற்படுத்தி அதன் மூலமாக இந்த சமூக சமுதாய மக்களுக்கு, சமூக மக்களுக்கு தேவையான உத்தம நபியின் கண்ணியமான பல தேவைகளையும் சேவைகளையும் எடுத்து கூறுவதற்காக இங்கு வந்திருக்கக்கூடிய மதரசா மாணவர்களுக்கு உத்தம நபியின் உண்மையான விளக்கங்களையும் மற்றும் அவர்களுடைய இஸ்லாத்தின் பணிகள் பற்றியும் மிக தெளிவாக விளக்கி மாணவ மாணவிகளுக்கு பரிசு போட்டிகளும் மற்றும் இந்த ஜமாத்தார்களுக்கு உத்தம நபி அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் அனைத்தையும் கேட்க ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த இந்த ஜமாத் நிர்வாக கமிட்டி அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என்னுடைய வாழ்த்துறையின் வாயிலாக சுருக்கமாக முடிச்சிடறேன். அதாவது இந்த ஜமாத் நிர்வாகத்திற்கு தேவையான ஒரு சில கருத்துக்களை மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். அதாவது ஜமாத் நிர்வாகம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பணிகளில் ஒண்ணு, நம்ம ஜமாத் மக்களுடைய தொடர்போடு இருக்கணும். அது தொடர்போடு இல்லாததுனாலதான் நிறைய ஜமாத்துல வந்து ஜமாத்தார்களுக்கும் ஜமாத்துக்களுக்குமே வந்து ஒரு பெரிய தொடர்பு இல்லாமலும் அவர்கள் தனித்தனியாக அவர்களுடைய பாதையில் இஸ்லாத்தை மீறி இஸ்லாத்தை தாண்டி போதை மற்ற இஸ்லாத்திற்கு புறம்பான பல காரியங்களை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரியான விஷயங்களிலிருந்து அவங்களை தடுக்கணும், மார்க்கத்திற்கு புறம்பான காரியங்களிலிருந்து ஆண்களையும் பெண்களையும் விலக்கி வைக்க வேண்டும் அப்படின்னு நம்ம விரும்பணும்னா ஜமாத்தார்கள் அந்த ஜமாத் குடும்பங்களோடு தொடர்பில் இருக்க வேண்டும். அவர்களுடைய கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் போன்ற பல விஷயங்களில் அவர்களோடு நாம் பயணிக்க வேண்டும். ஒரு தேவை, ஒரு ஜமாத்தை வச்சு ஒரு தேவை இருக்கு அப்படின்னு சொன்னா தான் அந்த குடும்பத்தினர் வந்து இந்த ஜமாத்தை முறையாக அணுகுவார்கள், முறையாக மதிப்பார்கள். அப்போ ஜமாத்தினுடைய நிர்வாகம் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊரிலும் இஸ்லாத்தின் பண்புகளும் இஸ்லாத்தின் செயல்பாடுகளும் மிக சிறப்பாக இருக்கிறது. அந்த வகையில் வந்து இந்த ஊரிலும் அது மாதிரியான ஒரு செயல்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். ஒவ்வொரு ஊர்ல இருக்கக்கூடிய அந்த ஜமாத்துல இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அவங்களுடைய பொருளாதார தேவை என்னவாக இருக்கிறது, அவங்களுடைய கல்வி தேவை என்னவாக இருக்கிறது, கல்வி தேவைக்கு தேவையான பொருளாதாரம் அவர்களிடம் இருக்கிறதா, வேலை வாய்ப்புக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கு, நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க கூட என்ன தொழில் செய்யறாங்கன்னு தெரியாத அளவுக்கு நாம் எங்கேயோ போய் தேடி ஒரு இடத்துல வந்து ஒரு கான்ட்ராக்டரை புடிச்சிட்டு வந்து ஒரு வேலை செய்யாம நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு, நம்மளுடைய சமூக மக்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதன் மூலமாக இந்த சமூகத்திற்கு மிக சிறப்பானதொரு பொருளாதார தேவையை நம்ம வந்து சரி செய்து கொடுக்க முடியும். மேலும் வந்து இந்த ஊர்ல இருக்கக்கூடிய நல்ல வசதி படைத்த மற்ற மக்களிடமிருந்து ஜக்காத்துகளை வசூல் செய்து முறையாக ஜக்காத்துகள் யார் யார்களுக்கு விநியோகம் செய்யப்பட வேண்டும் என்கின்ற தேவையை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு நம்ம முறையாக கொடுக்கும் பொழுது இந்த ஜமாத்தினுடைய மதிப்பு தானாகவே உயரும். அந்த அடிப்படையில இந்த ஜமாத்தினுடைய ஒவ்வொரு மக்களுக்கும் தேவையான என்னென்ன தேவைகள் இருக்கிறது, அவர்களுக்கான பொருளாதார தேவைகளா இருக்கட்டும் அல்லது குடும்ப சூழ்நிலையை கருதி அவர்களுக்கு தேவையான உதவிகளை இந்த ஜமாத் மூலமாக செய்யும் பொழுது அவர்களும் நாளை இது மாதிரியான ஒரு தேவை ஏற்படும். ஜமாத்துகளுக்கோ இப்ப மதரசா கட்டணும் அல்லது ஒரு கல்வி நிறுவனம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி எடுக்கும் பொழுது அவர்களும் தங்களாலான ஒரு முயற்சிகளை வந்து இந்த ஜமாத்துகளுக்கு செய்வார்கள். ஜமாத் நிர்வாகம் எந்த அளவுக்கு மிக சிறப்பாக செயல்படுகிறதோ அந்த அளவுக்கு அந்த ஊருடைய ஜமாத் மக்கள் வந்து மிக சிறப்பாக இந்த ஜமாத்தை ஒன்றிணைந்து பயணிப்பார்கள். அந்த முயற்சியில் வந்து ஜமாத் நிர்வாகம் சரி, ஜமாத்தார்களும் இந்த மதரசா மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இது தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் இந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை எடுப்பதாக இப்போ வரவேற்புரை நிகழ்த்திய அப்துல் கரீம் அவர்கள் சொன்னாங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னும் சிறப்பாக இங்க வேலைகள்லாம் பணிகள்லாம் நடக்க வேண்டியிருக்கு. இன்னும் தொடர்ந்து அடுத்தடுத்த பணிகள் சிறப்பாக நடைபெற்று ஒவ்வொரு வருடமும் நம்ம இஸ்லாமிய குழந்தைகளுக்கு அவர்களுக்கு இஸ்லாத்தை பற்றி மிக தெளிவாக எடுத்துரைத்து அதனுடைய வாழ்வியல் முறைகளை அவர்களுக்கு விளக்கும் பட்சத்தில் அடுத்த தலைமுறை நமக்கு சரியான ஒரு தலைமுறையாக கிடைக்கும். அந்த சரியான தலைமுறை சரியான தலைவர்களை உருவாக்கும். சரியான தலைவர்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த சமூகத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வார்கள் என்று கூறி என்னுடைய வாழ்த்துரை நிறைவு செய்கிறேன். வாஹிருதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.